நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு மூணு உருளைக்கிழங்கு பெரிய சைஸ் எடுத்து வேக போட்டு துருவிக்கலாம். அதை நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப் ரவையை நல்லா அரைச்சி எடுத்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு பூண்டை நல்லா பொடியாக நறுக்குன பூண்டை வறுத்துடலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் அரைச்சி அதை போட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒயிட் பெப்பர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி வச்ச ரவை பவுடரை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்மாஷ் பண்ண உருளைக்கிழங்கு அதில் போட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணி விடலாம். நல்லா உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. செஞ்சு மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி அதை வந்து பாட்டில் மூடியில் வச்சு ரிங்ஸ் மாதிரி பண்ணிக்கலாம். நடுவில் இருக்கிறத எடுத்துட்டால் ரிங்ஸ் மாதிரி இருக்கும். அதை நல்லா எண்ணெய் தடவுன தட்டில் வச்சு வச்சிடலாம். அப்புறம் எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துட்டிங்கன்னா evening snacks potato rings ready. நீங்களும் இந்த மாதிரி பசங்க ஸ்கூல்லேருந்து வந்தோடனே செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank thank you. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.